வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலி முல்லை R.ஞானசேகரனின் 67வது பிறந்த நாள் மாணவர்களுக்கு நோட்புக் பேனாவுடன் பிரிஞ்சி அன்னதானம் வழங்கினார் முல்லை R.G. Rajesh Sekar MC. முன்னாள் திருவொற்றியூர் பகுதி அதிமுக அவைத்தலைவரும் 21வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சி வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு உறுப்பினர் மற்றும் மணலி நகர தந்தை என அழைக்கப்பட்ட மறைந்த முன்னாள் முல்லை R.ஞானசேகரின் 67வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 10/8/2025 மாலை முல்லை R.ஞானசேகரனின் மகனும் சென்னை மாநகராட்சியின் 21வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான முல்லை R.G. Rajesh Sekar முல்லை R.ஞானசேகரனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நோட்புக், பேனா, பென்சில், ரப்பர், ஷார்ப்னர், ஸ்கேல் உள்ளிட்டவையுடன் கேசரி பிரிஞ்சியை அன்னதானமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் 18வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் சங்கர், முருகேச பாண்டியன், G. Nagaraj, Mohammed Sheikh, advocate D. Pattabiraman, Jana, Gomathi, Pandian, Kasthuri, Manohar, P. Gurunathan, Mano Arasu, Richard, Sathishkumar, Nagaraj, Saminathan, Aavin P. Manoharan, M. Nagappan, N. Ekambaram, N. Vinod, Venkatesan, Arunkumar, Gunasekar, Gauthaman, Kasthuri, Rajeswari, Vijayalakshmi, Sukanya, Divya, Suchitra, Parthi, Rajesh, Hemalatha, Rajini Rajkumar, Bali, Kabilan, Murali, Raghu, Sekar, Ajith, Rajiv, Sekar, Ezhil, Mala Sekar, Sangeetha, Dinakaran, Ramesh, Dharanidharan, Ayyappan, Mukundan, Kathiravan, Joseph, A. Ravi, Ganesan, Harikrishnan, Saraniyar, Kannan, Gurumurthy, S. Vedagiri, Sujatha, Venkatesan, Ranjith, Vinod, Bhanumathi, Manimekalai உள்ளிட்டவர்களுடன் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுடன் அதிமுக மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகளுடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.